ாருங்களை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான லட்சியம் சார்பில் என் சார்பில் மனமாக வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் இந்த கட்சி கட்டாயம் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சி கட்டாயம் தேவை நீங்கள் கட்சிக்காக வைத்திருக்கிற பொடி இனங்கள் பாருங்க பச்சை பசுமை இன்று எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அரசியல் கட்சி துவக்க விழாவை வரலாற்று பெருமை மிகுந்த மாநகர் மதுரையிலே எங்களுடைய அரசியல் கட்சியினை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம் இந்த மதுரை மண்ணானது பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடங்கி வெற்றி கன்ற ஒரு புண்ணிய பூமி அந்த புண்ணிய பூமியில் இருந்து இன்று எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கியிருக்கின்றோம் பல்வேறு பிரதான முன்னிறைத்து அதேபோல் இளைஞர்கள் பொருளாதார வேலை வாய்ப்புடன் முன்னேற்ற கொள்கை மகளிர் முன்னேற்ற கொள்கையுடன் புதிய ஐந்து அணைகள் கட்டப்பட வேண்டும் தூய நீர் தூய காற்று தூய மண்மலம் நிறைந்த பாரத தேசத்தை உருவாக்க வேண்டும் எதிர் வரக்கூடிய சந்ததிகளுக்கு தூய காற்று தூய நீர் தூய மண்வளத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதான கொள்கையை வைத்து விவசாயிகளினுடைய விலை பொருளுக்கு விலை நிர்ணயம் அமைந்திடல் வேண்டும் போதிய நீர் விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற உயரிய கொள்கையுடன் எங்களுடைய இயக்கத்தை இன்று வெற்றிகரமாக மதுரையிலே எங்கள் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம் எங்களுடைய கொள்கை கூட இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாங்கள் முன்னிருந்து தேர்தல் களத்திலே பயணிப்போம் அரசியல் வந்து ஒரு எழுச்சிகரமாக இருக்கு மக்கள் மத்தியில மிக பிரமாதமான ஒரு எதிர்பார்ப்பை விஜயுடைய அரசியல் பயணம் வந்து கொடுத்திருக்கு நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கான அறிகுறியாக தான் விஜய் விஜய் உடைய பயணத்தை நாங்கள் எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் இது வரக்கூடிய காலத்தில் இந்த பயணம் வெற்றிகரமாக வெற்றிகரமாக அமைகிறதா என்று பார்க்க வேண்டும் மத்திய வரி அரசியறை என்பதை வரவேற்கக்கூடியதான் இதுபோன்று பொருள்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் எங்களுடைய பிரதான கொள்கையாக வியாபார பாதுகாப்பை முன்னிறுத்தி எங்களுடைய அணியில வந்து வியாபார பாதுகாப்பு அணியை கொண்டு வரோம் இங்க வியாபாரிகளுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை அவருடைய உயர்வுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் முன்னின்று போராடவில்லை நாங்கள் இந்த தேசத்திலே நம்முடைய தமிழகத்திலே வியாபாரத்தை உயர்த்துவதற்கு எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் முன்னின்று போராடும் எங்களுடைய கொள்கையுடன் ஒத்து இருந்தால் நிச்சயமாக கூட கூட்டணி அமைக்கும் என்னுடைய அரசியல் அதிகாரங்களை பெற வேண்டும் அரசியல் அதிகாரத்தை பெறாமல் இன்னைக்கு எத்தனையோ மக்கள் இருக்காங்க அரசியல் அதிகாரத்தை பெறாத மக்கள் அத்தனை பேர்களுக்கும் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இயக்கமாக எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும் மாநாடு வந்து நாங்க ஜனவரியில மாநாடு நடத்த இருக்கோம் அதற்கு இடையில வந்து மங்களதேவி தேவி கண்ணகி தேவிக்கு கண்ணகி வந்து முதல் பெண் தெய்வம் முதல் தமிழ் கடவுள் இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட திருக்கோயில் கண்ணகி திருக்கோயில் தமிழகத்திலே புராதனமான ஒரு பழமை வாய்ந்த கோயில் இருக்கிறது என்றால் அது கண்ணகி திருக்கோயில் தான் அந்த கண்ணகி திருக்கோயிலை புனரமைப்பு செய்து மகா கும்பாசம் நடத்தி ஒவ்வொரு பௌர்ணமி மூன்று நாட்கள் கண்ணகி அம்மனை வழிபட வழிவகை செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் கண்ணகி பிறந்த பூம்புகார் மண்ணில் இருந்து குமுனி நோக்கி மிகப்பெரிய யாத்திரையை நடத்த இருக்கின்றோம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கண் மங்களதேவி கண்ணகியை முன்னிறுத்தாத எந்த ஒரு அரசியல் இயக்கமும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம் நன்றி ரொம்ப செய்திகளை உடனுக்குடன் லீடர் தமிழ்நாடு யூடியூப் சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்